அத்தை கிளம்பிட்டீங்களா? எதனா எடுத்து வந்து தரவா என்ன? ம்
ஏன் நான் ஊருக்கு போயிட்டேன் ஜாலியாக இருக்கலாம்ங்கிறியா? தூங்கலான்னு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு என்ன ஊருக்கு தேத்திடலான்னுக்கிறியா? ஒழுங்கா காலையில் எல்லா வேலையும் ஆகணும். நான் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும். காலையில் எழுந்து வாசல் கூட்டி கோலம் போட்டு வீட்டை வாசல் சுத்தமாக வச்சுக்கணும். துணி ஒன்று இருக்கக்கூடாது. டைம் அவனுக்கு சாப்பாடு செஞ்சு போடணும். திடீர்னு எப்போ வரும்னு தெரியாது. வந்து பார்த்தேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். வர
சரி அத்தை, பாத்துக்கிறேன். ஏதோ காசு கொடுத்துட்டு போல.
குழுக்குள்ள காசு காசு ஏன் கேட்டுங்கிற? குழுக்குள்ள நான் காசு கட்டிட்டேன். நீ ஒன்றும் செஞ்சு கேட்க வேணாம், வீட்டில் வேலையை பார்த்துக்கோ. நான் குழுக்காருக்கெல்லாம் நான் கட்டிட்டேன்.
அப்போ வீட்டு செலவு காசு கொடுக்காம போறீங்க? பருப்பு எண்ணெல்லாம் வாங்கணும்னா நான் என்ன பண்றது? மூணு நாள் நீங்க என்ன போயிடுவீங்க, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? காசு கொடுத்துட்டு போங்க. அப்புறமா இங்க காணோம் அங்க காணோம் நீங்க பதில் கேட்பீங்க. இங்க வச்சுட்டு காணோம், இங்க ஒரு நூறுரூபா வச்சேன் காணோம், அங்க ஒரு நூறுரூபா வச்சேன் காணோம், எத்து நீ உங்க அம்மா வீட்டு குத்தாமிச்சிட்டேன்னு நீங்க திருப்பி என்ன கேட்பீங்க. எதுக்கு? நீங்களே எடுத்து கொடுத்துட்டு போங்க. பீரோ சாவி எடுத்துன்னு போயிடுங்க.
ஏன் காசு வேணும்னா அவனுக்கு ஜிபே அனுப்புகிறேன். என் பையனுக்கு அவன் வாங்கி தருவான் ஆட்டம். உனக்கு எதுக்கு காசு எக்ஸ்ட்ரா கொடுத்து போனால் எடுத்து உங்கள் அப்பனும் உங்கள் அம்மா கொத்த அனுப்பலான்னுக்கிறியா? அங்கெல்லாம் பைசா இல்லை, வேலையை பார்ப்போம். ம்
ஆமா, நீங்க தான் எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா வீட்டு குத்தாமிச்சிட்டேன் எங்க அம்மா வீட்டு குத்தாமிச்சிட்டேன்னு சொல்றீங்க. நான் எப்ப எங்க அம்மா வீட்டுக்கு குத்தாமிச்சேன்? எங்க அம்மா எங்க அம்மா வீடு யாரு? உன் தம்பி வீடு தானே? உன் தம்பி வீட்டுக்கு தானே குத்து அனுப்புறேன். அப்பயா நீ குத்து அனுப்ப சொல்லி தான் குத்து அனுப்புறேன். அப்புறம் எங்க குத்தாமிச்ச குத்தாமிச்சேன்? இதுக்கப்புறம் எதுவும் நான் எடுத்துன்னு போக மாட்டேன், நீங்களே எடுத்துன்னு போங்க.
நீ தெரிஞ்சு பாரு தெரியாத பாரு, குத்த அனுப்புறது எனக்கு தெரியாதுங்கிறியா? நான் போய் பஸ் விட்டு இறங்காததுக்கு முன்னே எல்லாம் சொல்கிறாங்கடி அந்த ஊரில், நீ யாரை கொடுக்குற கொடுக்கலன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு பத்து ரூபாய் தெரியாத நூறுரூபா கொடுக்குறேன். எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் ஆட்டம் நான்.
உங்களுக்கு யார் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியும். அவன் அங்கிருந்து உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றதும் இங்கிருந்து நீங்க கேட்டது. இப்ப ஊருக்கு போறீங்க எதுக்கு? நீ எங்க அம்மா வீட்டுக்கு போறீங்களா வேற எங்க போறீங்க? அவன் என்ன ஏதுன்னு நான் போய் அவளை கேட்கறதே சரி. கேட்டு அப்புறம் உங்களுக்கு இருக்குது.
இந்த சண்டெல்லாம் இப்போ நான் போடுறதுக்கு டைம் இல்லை எனக்கு. நான் ஊருக்கு போய் வந்து பேசிக்கிறேன் உங்ககிட்ட. இப்போ பேச டைம் இல்லை. சரி வரேன், பத்திரமா வீட்டை பார்த்துக்கோ. ஐயோ இவகிட்ட பேசிட்டு நான் முக்கியமான மறந்து போயிட்டேன். என்ன பண்ணுறாளோ தெரியலையே. கதுக்கு முட்டு தூங்குறாளா என்னன்னு தெரியல, போய் பார்க்குறேன். கது திறந்தே வச்சுக்குது, ஆளை காணும் பாரு. இப்படிதான் கது பாதுகாப்பா வீட்டில் இருக்கிறாளா? எங்க எங்கடியா அந்தா?
அத்தை என்னாச்சே தெரியலையே.
நான் சொன்னது சரியா போச்சு பத்தியா? தூக்கு மூஞ்சி நாயே, கதவுலாம் திறந்து விட்டு இப்படி பத்துன்னு தூங்கிருப்பேன். எப்ப நான் கா- போவேன்னு பார்த்துனேங்க. டக்குன்னு வந்து எப்ப பார்த்துட்டு இருக்கிற கதவுலாம் திறந்து விட்டேன். இவகிட்ட பேசிக்கினே நான் பர்ஸ் விட்டுட்டு போனேன். பர்ஸ் இந்த பர்ஸ் எனக்கு வந்ததுல உன் போய் என்னன்னு தெரிஞ்சிச்சு பத்தியா? பத்தே நிமிஷம்ல கதவு திறந்து விட்டு தூங்கிற நீ. நான் இப்படிதான் பார்த்துட்டு ரெண்டு நாளைக்கு வீட்டா வரேன், போய் வரேன்.
திடீர்னு பேய் மாதிரி வந்து எங்கிருந்து தான் வந்ததோ தெரியல. கொஞ்ச நேரம் தூங்க விடுதா? ஐயோ, இத நான் வச்சுன்னு படுறேன் பாரு. அஞ்சு நிமிஷம் இல்லை, கொஞ்சம் போய் ப- அது எதுக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியும். இது என்னவோ பண்ண வேணும்ல, அது பர்ஸ் வந்துட்டு போல. என்ன பண்றான்னு இவங்க வந்து எப்படி சொல்றது, உளவாளி மாதிரி. உளவாளி கூட கெட்டுச்சு, அந்த மாதிரி உளவு பார்க்கும் என் மாமியார். நிறைய பேர் இப்படிதான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யோசிச்சு பண்ணிக்கோங்க.